ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பணத்தை உலகம் முழுவதும் மோசடிகள் திருடிக் கொண்டே இருக்கிறார்கள். Welcome to Arima Media. Top 10 மோசடிகள், அவை எப்படி வேலை செய்கின்றன, நீங்க எப்படி தவிர்க்கலாம் என்று பார்ப்போம். Phishing emails. Phishing என்பது மிகவும் பொதுவான மோசடி. உங்கள் வங்கி, குரியர் அல்லது அரசு துறை பெயரில் போலியான மெயில் வரும். அதில் உங்கள் கணக்கை உறுதி செய்யுங்கள் என்று சொல்லி லிங்க் கொடுப்பார்கள். அந்த லிங்கை ஒருபோதும் கிளிக் செய்யாதீங்க. உண்மையான நிறுவனங்கள் உங்கள் பாஸ்வேர்டை ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. டெக் சப்போர்ட் ஸ்கேம். யாரோ அழைத்து உங்க கணினி வைரஸால் பாதிக்கப்பட்டு இருக்கு என்று சொல்லுவார்கள். அவர்கள் ரிமோட் ஆக்சஸ் கேட்டு பணம் கேட்பார்கள். உண்மையான டெக் சப்போர்ட் ஒருபோதும் இப்படி செய்யாது. உடனே அழைப்பை நிறுத்துங்கள். ரோமான்ஸ் ஸ்கேம். ஆன்லைனில் பழகி நம்பிக்கை பெற்று பிறகு எமர்ஜென்சி என்று சொல்லி பணம் கேட்பது. இது காதல் மோசடி. ஒருவரும் நேரில் சந்திக்க மறுத்தால் அது ஒரு எச்சரிக்கை signal. Investment and crypto scam. 100% லாபம் உறுதி என்று சொல்வது ஒரு பெரிய எச்சரிக்கை. குறிப்பாக கிரிப்டோவில் போலி முதலீட்டு தளங்கள் அதிகம். எப்போதும் நிறுவனம் உண்மையா என ஆராய்ச்சி பண்ணிதான் முதலீடு செய்யுங்கள். லாட்டரி டே பிரைசஸ் ஸ்கேம். நீங்கள் லாட்டரி வென்றீர்கள் என்று சொல்லி முன்பணம் கேட்பது. இது பழைய மோசடி. உண்மையான லாட்டரிகள் ஒருபோதும் கட்டணம் கேட்காது. பிசினஸ் இமெயில் காம்ப்ரமைஸ் BEC. பொய்யான CEO மெயில்கள் அனுப்பி பணம் டிரான்ஸ்ஃபர் செய்ய சொல்வார்கள். பெரிய தொகை என்றால் எப்போதும் நேரில் உறுதி பண்ணுங்கள். ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ் ஸ்கேம். போலி ஆன்லைன் விற்பனை தளங்கள், போலியான வாங்குபவர்கள் அல்லது ஓவர் பேமெண்ட் முறை, இதெல்லாம் மோசடிகள். பொருள் அல்லது பணம் பரிமாற்றம் முன்பே கவனமாக இருங்கள். ஜோப் ஆஃபர் ஸ்கேம். வேலை கிடைக்க பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது. இது மோசடி. உண்மையான நிறுவனங்கள் ஒருபோதும் பணம் கேட்காது. உங்கள் ஆவணங்களையும் பகிர வேண்டாம். எப்போதும் தகவலை தனியாக உறுதி செய்யுங்கள். OTP அல்லது பாஸ்வேர்டை யாருக்கும் சொல்லாதீங்க. இரட்டை பாதுகாப்பு, டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் இயக்கு. அவசர கோரிக்கைகளில் சற்று யோசியுங்கள். சந்தேகம் இருந்தால் நம்பிக்கை வைக்கும் ஒருவரிடம் கேளுங்கள்.